அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போறது, நீங்க தூங்கும்போது ஆழ்ந்த தூக்கத்துல உங்க கனவுல பாம்பு வந்திருக்கா? பாம்பு வந்து உங்களை கடிச்சிருக்கும். ஒரு சிலது வந்துட்டு அப்படியே போயிருக்கும். ஒரு சில பாம்புக்கு நீங்க பூஜை பண்ணிருப்பீங்க. ஒரு சில பாம்பு வந்து உங்களை விட்டு ஓடி இருக்கும், அப்ப நீங்க எழுந்திருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். ஒரு சில பாம்பு வந்து உங்க கூடவே படுத்திருக்கும். ஒரு சில பாம்பு வந்து உங்களை பயம் காட்டியிருக்கும், துரத்திட்டு வந்திருக்கும். இந்த மாதிரி பல வகையான கனவுகள் நிறைய பேருக்கு கண்டிருப்பீங்க. பாம்பு கனவு காணாத ஆட்களே இருக்கிறாது. ராகு தசை நடக்கும் போதே தொடங்கிச்சுனாலே பாம்பு கனவுல வரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. காலசர்ப்ப தோஷம் இருந்தாலும் பாம்பு கனவுல வரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பலன்கள் சொல்லுவாங்க. இப்போ எனக்கு தெரிந்த அளவுல இந்த பாம்பு வந்தா அதுக்கு என்னென்ன பலன்கள் அதை பத்தி பார்ப்போம். அவங்க வந்து பாம்பை என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா தெய்வமா நினைச்சு வணங்குவாங்க. ஒரு சிலவங்க வந்து இது விஷமுள்ள பிராணி, இதை அடிச்சு கொல்லணும் அப்படி சொல்லிட்டு பண்ணுவாங்க. ஒரு சிலருக்கு செல்ல பிராணியா கூட வளர்ப்பாங்க. இப்போ வட மாநிலங்கள்ல பார்த்தா பாம்பு வந்தா அதை அடிச்சு சாகடிக்கவே மாட்டாங்க. அதுக்கு பால் ஊத்தி விடுவாங்க, அல்லனா தண்ணி ஊத்துவாங்க, அது அப்படியே விலகி ஓடிரும். வணங்குவாங்க அந்த பாம்பை கண்ட உடனே. நம்ம இடத்துலதான் கண்ட உடனே அடிச்சு கொல்றது. இது நம்ம மாதிரி ஆட்களுக்கு. ஏன்னா விஷமுள்ள பிராணி, அதாவது நம்ம தவறு செய்யாத வரைக்கும் அது எதுவுமே பண்ணாது. சரி, அது என்னதானி பார்ப்போம். பாம்பு கனவில் வந்தா எல்லாரும் தவறா சொல்லுவாங்க, இதனால ஆபத்து அது இதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்க நம்ப வேண்டிய தேவையே கிடையாது. பாம்பு கனவில் வந்தா நல்லதுதான். ஏன்னா பாம்புக்கு வந்து நிறைய நோய்களை நீக்கக்கூடிய ஒரு சக்தி உண்டு. அதாவது உங்களுக்கு ஒரு நீங்காத ஒரு நோய் இருக்கு, அந்த டைம்ல உங்க கனவுல பாம்பு வந்துன்னு சொன்னா உங்க நோய் வந்து சீக்கிரம் குணமாகுதுன்னு அர்த்தம். ஆரோக்கியமா ஆக போறீங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பாம்பு வந்து என்னன்னு சொன்னா ஒரு உணர்வோட அறிகுறி தான். நீங்க பெட்டியில பாம்பை பாத்தீங்கன்னா, ஒரு பெட்டி இருக்கு, பெட்டிக்குள்ள பாம்பை பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க உங்க உணர்வுகளை, உங்க ஆசா பாசங்கள் உணர்வுகள் எல்லாம் கட்டுப்படுத்தி வச்சிருக்கீங்க. பெட்டிக்குள்ள பாம்பு இருக்குன்னு சொன்னா பதுங்கி இருக்குது பாம்பு. உங்க ஆசா பாசங்கள் உணர்வுகள் இதெல்லாம் கட்டுப்படுத்தி வச்சிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அதாவது அந்த பெட்டிக்குள்ள இருக்கக்கூடிய பாம்பு உங்களுக்கு ஒதுக்கி விடக்கூடிய வகையில இப்படி பதுக்கி பதுக்கி வைக்காத, உணர்வுகளை பதுக்கி வைக்காத, நல்லதில்லை அப்படி எச்சரிக்கை பண்ணக்கூடிய விதத்துல உங்களுக்கு ஒரு செய்தி சொல்றதுக்கு தான் அந்த கனவு வந்திருக்கு. இதுதான் அதோட அர்த்தம்.
அடுத்தது ஒரு சிலருக்கு வந்து சில நேரத்துல சிலருக்கு பாம்பு கடிச்சது போல கனவு வரும். பாம்பு வரும், நம்மளால ஓட முடியாது. ஓடி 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 பாப்போம், ஓட முடியாது. இருக்க இடத்த விட்டு ஒரு அடி கூட நாங்க நகர்ந்திருக்க மாட்டோம். கஷ்டப்பட்டு வேர்வை சிந்த ஓடுவோம், ஆனா ஓட முடியாது. ஆனா அந்த பாம்பு வந்து பின்னாடி நம்மளை வந்து கடிச்சிரும். கடிச்சிட்டுனா அதுக்கு கடிக்கிறது மாதிரி, பாம்பு கடிக்கிறது மாதிரி கனவு வந்தா அதுக்கு என்னன்னு சொன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு கஷ்டம் வரப்போகுதுன்னு அர்த்தம். அதாவது வந்து கவ்வுது இல்லையா, நம்மளை வந்து கவ்வுது, பாம்பு கடிக்குது. அப்போ ஏதோ ஒரு கஷ்டம் நமக்கு வாழ்க்கையில வரப்போகுது. நீங்க இன்னொருத்தர் நண்பரோ இல்லைன்னா ஏதோ ஒரு பிசினஸ் விஷயமாகோ இன்னொருத்தர் கூட போயிருக்கீங்க. அப்போ இந்த மாதிரி பாம்பு கனவுல வந்தா, கனவுல வந்து உங்களை கடிக்கிறது மாதிரி கனவு வந்தா அவர் வந்து நல்லவர் இல்ல, உங்க உழைப்ப சாப்பிடுறதுக்காக ஆசைப்படுறாரு அப்படின்னு அர்த்தம். உங்க கனவுல பாம்பு வந்து மனுஷ ரூபத்தை எடுப்பது போல இருக்கும். தலை வந்து மனித தலையும் பாம்பு உருவமும் இருந்த போல இருக்கும். இப்படி யாருக்காவது கனவு வந்திருந்தா நீங்க ஒருத்தரை நம்பி ஒரு சில காரியங்கள்ல ஈடுபட்டிருப்பீங்க. அப்போ நீங்க நம்பி இருக்கும் நபர் வந்து கெட்டவர், அவரை வந்து நம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அர்த்தமாகும். அடுத்தது வந்து ஒரு சிலர் கனவில் பாம்பு வந்து சிறிய குழந்தை ரூபத்துல வரும், பாம்பா வரும், அதுக்கப்புறம் ஒரு சிறிய குழந்தை ரூபத்துல வரும். அப்படி வந்தா நீங்க எதிர்காலத்துல வரும் கஷ்டங்களை மிகவும் எளிதாக எடுத்துக் கொள்வீர்கள், அதுதான் அர்த்தம். இது போல உங்க கனவுல பாம்பு அடிக்கடி தோன்றினால் உங்கள் படைப்பாற்றல் அதிகரிக்கிறது என்று அர்த்தம். ஒரு சிலருக்கு கனவுல பாம்பு வந்த உடனே எழுந்துருவாங்க. எழுந்த உடனே அப்படி நடந்துன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி காத்திருக்கு அப்படின்னு அர்த்தம். கனவில் பாம்பு வரும்போது அந்த டைம்ல நீங்க முழிச்சிட்டீங்க, தூங்கி முழிச்சிட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான வெற்றி இருக்கு அப்படின்னு அர்த்தம். நீங்க பாம்பு கிட்ட சண்டை போட்டு நீங்க ஜெயிக்கிற மாதிரி கனவு கண்டா நீங்கள் உங்கள் கஷ்டங்களை மிகவும் வலிமையுடன் போராடி வெற்றி பெறுவீர்கள் அப்படிங்கிறது அர்த்தம். இப்படி பலவிதமான அர்த்தங்கள் உண்டு. ஒவ்வொரு கனவுகளுக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் உண்டு. தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். தவறாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.